தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தில் உரிய ஆவணங்களை 4 வாரத்தில் வழங்க வேண்டும் என மதுரை ஐகோர்ட் உத்தரவு. மதுரை மாவட்டத்தில் டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி செய்தித்தாளில் வரப்பெற்றவை தான் இந்த தகவல். தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தில் உரிய ஆவணங்களை 4 வாரங்களில் வழங்க வேண்டும் என்று மதுரை ஐகோர்ட்டு உத்தரவு பிறப்பித்திருக்குது. எது சம்பந்தமாக அப்படின்னு பார்த்தோன்னா, தகராறில் ஈடுபட்ட அரசு ஊழியர் பற்றிய விபரம் கேட்டு ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வழக்கை பதிவு செய்தவரை பார்த்தீங்கன்னா, சாலை கிராமத்தைச் சேர்ந்த ராதாகிருஷ்ணன் அப்படிங்கிறவர், சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்தவர் தான் அவர். அது சம்பந்தமாக வந்த செய்தித்தாளில் வரப்பெற்றவையை பார்க்கலாம். சிவகங்கை மாவட்டம் சாலை கிராமத்தைச் சேர்ந்த ராதாகிருஷ்ணன் மதுரை ஐகோர்ட்டில் தாக்கல் செய்த மனுவில் கூறியிருந்ததாவது: சிவகங்கை மாவட்டம் தெற்கு வலசைக்காடு கோவில் திருவிழாவில் பிரச்சினையில் அதே பகுதியைச் சேர்ந்த இரு தரப்பினர் தாக்கி கொண்டனர். இது குறித்து புகாரின் பேரில் 5 பேர் மீது சாலை கிராமம் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கை இளையான்குடி மாஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் நிலுவையில் உள்ளது. இந்த நிலையில் வழக்கில் சேர்க்கப்பட்ட ஒருவர் அரசு ஊழியர் என்ற விபரத்தை மறைத்துவிட்டார். இது குறித்து தகவலறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் பொதுமக்களுடன் நானும் கேட்டு இருந்தேன். ஆனால் எந்த தகவலையும் அதிகாரிகள் வழங்கவில்லை. இதனால் பொது தகவல் ஆணையத்திடம் மேல்முறையீடு செய்தோம். அதனை விசாரித்த அதிகாரிகள் எங்களுக்கு உரிய தகவல் அளிக்காத சென்னை மேற்கு மண்டல இணை ஆணையர் அலுவலக பொது தகவல் அலுவலர் மற்றும் ஆவடி போலீஸ் கமிஷனர் அலுவலக பொது தகவல் அலுவலர் ஆகியோருக்கு மொத்தம் ரூபாய் 25,000 அபராதம் விதித்தனர். மேலும் சம்பந்தப்பட்ட ஆவணங்களை மனுதாரரான எங்களுக்கு வழங்கும்படி பொது தகவல் ஆணையம் உத்தரவிட்டது. ஆனால் இது குறித்து எந்த நடவடிக்கையும் இல்லை. எனவே அபராத தொகையுடன் உரிய ஆவணங்களை எங்களுக்கு வழங்க உத்தரவிட வேண்டும். இவ்வாறு மனுவில் கூறியிருந்தார். இந்த வழக்கு நீதிபதி செந்தில்குமார் முன்பு நேற்று விசாரணைக்கு வந்தது. அப்போது நீதிபதி சம்பந்தப்பட்ட பொது தகவல் அலுவலர்களுக்கு விதித்த அபராத தொகையை செலுத்தி உரிய ஆவணங்களை மனுதாரர் தரப்பினருக்கு 4 வாரத்தில் ஒப்படைக்க வேண்டும் என்று உத்தரவிட்டார்.